இன்னைக்கு சோசியல் மீடியாவில் எல்லாருமே நாட்டுக்கு தேவை நாட்டுக்கு தேவைன்னு பல போஸ்ட் போடுறத பார்க்க முடியுது. இதற்கெல்லாம் விதை கமலையா போட்டது. இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் கமலையா கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அந்த கேள்வியை கேட்டதும் கமலையா வந்து பயங்கரமான ஒரு டென்ஷன் ஆயிட்டார். அது என்ன கேள்வி அப்படின்னா, கட்சி ஆரம்பிக்கும் போது திமுக நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க, குடும்ப அரசியல் செய்கிறாங்கன்னு சொல்லி எதிர்த்தீங்க, இப்போ அவங்க கூட கூட்டணிக்கு வந்திருக்கீங்க, இதுக்கு உங்கள் பதில் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு கமலையா வந்து கோவமாக திரும்பி நாட்டுக்கு தேவை அதனால் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மக்கள் நீதி மய்யம் துவங்கிய காலகட்டத்தில் குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுகன்னு சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க.
இல்லை,
இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
நீங்க.
அதனால தான் இப்போ கமலையாவை சோசியல் மீடியாக்களில் எல்லாருமே போட்டு புழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஆவேசமாக கமலையா சொல்லிவிட்டு அடுத்த கேள்வி கேட்குறதுக்குள்ளே சர்ருன்னு கிளம்பி தெரிச்சு ஓடிட்டார். நீங்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது மட்டும் நாட்டுக்கு இது தேவையில்லையா அப்படின்னு பத்திரிகையாளர்கள் சில பேர் கேட்கலான்னு இருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே கமலையா வந்து எஸ்கேப் ஆகிட்டார். இன்னும் பல பேர் சோசியல் மீடியாக்களில் நாட்டுக்கு தேவையா உங்கள் வீட்டுக்கு தேவையா அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.